என் பேர் ரேணுகா எனக்கு அதை எட்டு வருஷம் ஆகுது திருமண நான் நானே பண்ண ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம் சமீபத்துல அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல இல்லற வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாத லேட்டா தான் வீட்டுக்கு வருவாரு நானே நெருங்கி போனாலும் தூக்கம் வருது ரொம்ப டயர்டா இருக்குன்னு என்னை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாரு இல்லற வாழ்க்கையில ரொம்ப வெளியே சொல்லவும் முடியாத மனசுல வச்சுக்கவும் முடியாது என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி ரொம்ப அழுத அப்பதான் என் ஃப்ரெண்டு லீவ் முச்சிட்டான பத்தி என்கிட்ட சொன்னாங்க நான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினேன் டெய்லியும் கேப்சிலே எங்க வீட்டுக்காரர் கொடுத்துட்டு வந்தேன் என்ன ஒரு ஆச்சரியம் இல்ல வாழ்க்கையில நான் ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு ஆயுர்வேதிக்கு வந்து முலாண்டா அப்படிங்கறதெல்லாம் பேசுனீங்க அப்பவே கேட்கு நினைச்சேன் இதுல இருக்க அந்த மூலிகைகளோட சிறப்புகள் என்ன அதை பத்தி சொல்லுங்க டாக்டர் கரெக்டா கேட்டீங்கம்மா இந்த ஆயுர்வேதிக் மருந்தான லீவ் முஸ்டாங்கல பாத்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் செய்யுது அதுவும் இல்லாம அரிய வகையான மூலிகைகள் அதுல செய்யுது அதுல பாத்தீங்கன்னா நம்ம வரிசைப்படுத்துறது அசோகந்தா முலாண்டா கான்பிச் சதாவரி ஜெய்பால் அகக்ரா சிலாஜி மொழிகள் மாதிரி பல்வேறு அடிவாரத்துலதான் இது வந்து அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் இதை நம்ம இந்த மருந்தில் சேர்க்குறோம் பயன்படுத்துறோம் இது ஒரு சிறப்பான மருந்துமா நெக்ஸ்ட் காலர் கால் பண்ணிருக்காங்க அவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்போம் ஹலோ வணக்கம் மேடம் அவங்க பேர் என்ன

கண்டிப்பாம்மா உங்க உங்களுக்கு முதல்ல என்னுடைய பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஒரு பெண்ணா நடந்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்த நீங்க பேசி அதை தீர்த்துக்கலாம் அப்படின்னு முன் வந்துருக்கீங்க பாத்தீங்களா அது மிகப்பெரிய விஷயம் நீங்க சொல்ற பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த பிரச்சனை லேசா இருக்கும் போல தெரியுது அப்ப நம்ம லீவ் முஸ்டாங் இந்த கேப்சூல நம்ம எடுத்துக்கிட்ட அப்படின்னா நீங்க சொல்ற பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் சால்வ் ஆகும் டாக்டர் எனக்கு அலைன்ஸ் பாத்துட்டு இருக்காங்க இந்த தாம்பத்திய லைஃப் பார்த்தாலே கொஞ்சம் எதனால